வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஜீன் ஜோசப் அப்படிங்கிற நாகர்கோவில் இந்து கல்லூரியில் படித்த ஒரு மாணவி இன்னைக்கு பட்டமளிப்பு விழா. பட்டமளிப்பு விழாங்கிறது அது இன்னைக்கு வரைக்கும் அது அந்த ஃபோட்டோ பட்டமளிப்பு விழா வாங்கினாலும் வாங்கினாலும் அந்த சர்டிஃபிகேட் தான், அதை பார்த்து யாரும் வேலை தர போகிறதில்ல. இருந்தாலும் அந்த அப்படி போட்டுக்கிட்டு கேப்பை போட்டுக்கிட்டு அப்படி கோட்டை போட்டுக்கிட்டு ஒரு கவர்னர்கிட்ட வாங்குறது அது எல்லாருக்கும் ஒரு பெருமை. அந்த ஃபோட்டோவை நிறைய பேர் வச்சுருப்பாங்க, பெருமைப்படுவாங்க. அன்னைக்கு பசங்களாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, தனக்கு ஃப்ரெண்டு வரும்போது கை தட்டுறது, விசில் அடிக்கிறது, அது ஒரு என்ஜாய்மெண்ட். ஆனால் தமிழ்நாட்டில் இது மாதிரியான தருணங்களை கூட அரசியலாக்க வேண்டிய கட்டாயத்தில் இன்று மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. கல்லூரி படிக்கிற நேரத்தில் படிடா டே, வேற மாதிரி எதுவும் இந்த சினிமா அரசியல்னு போகாதரா அப்படின்னு சொல்லக்கூடிய பேரண்ட்ஸ் தான். பொதுவாக அது அது சரியான அரசியலும் கூட ஒரு பக்கம். ஏன்னா படிப்பை பாதியில விட்டுட்டு நீ வேற எதையும் செய்யக்கூடாது. படிப்பு தான் ஆயுதம், படிப்பதே ஒரு அரசியல். படிச்சு நீ வரணுங்கிறதுக்காக தான் அந்த நாட்டில் திராவிட இயக்க அரசியல், இடதுசாரி அரசியல், உழைக்கும் மக்களுக்கான அரசியல் நடைபெறுது. அதனால படிப்பு, அதுவும் பெண்கள்லாம் படிப்பு விட்டுட்டு அரசியல் செய்யக்கூடாது. ஆனா இன்று கல்வி வளாகத்திலேயே அரசியல் செய்ய வேண்டிய சூழல் நிர்பந்தம் மாணவர்களுக்கு இருக்கு. அதைத்தான் இன்னைக்கு ஜீன் ஜோசப் அப்படிங்கிற ஒரு நாஞ்சில் நாட்டு ஒரு வீரமங்கை ஜீன் ஜோசப் நிரூபிச்சிருக்காங்க. ஸ்டேஜில் ஏறி வராங்க பட்டம் வாங்குறதுக்கு. அந்த பட்டத்தை திருப்பி கவர்னர்கிட்ட கொடுத்து வாங்குறது, அந்த நேரத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கவர்னர் கொடுத்த மாதிரி வச்சுக்கிறதுங்கிறது ஒரு பொதுவான ஒரு மரபு, கட்டாயம்லாம் கிடையாது. இவங்க ஆளுநர் நிற்கிறாரு, இவங்க வராங்க, ஆ இந்த பொண்ணு நம்மக்கிட்ட அந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்து வாங்க போகுது அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக பாவம் போல பார்க்குறாரு ஆர் என் ரவி. அப்படி கிராஸ் பண்ணிட்டு துணைவேந்தர்கிட்ட அப்படி கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அவர் அப்படியே அப்படி நிற்கிறாரு, அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. என்னடா தமிழ்நாடு என்னென்னலாம் பாடுபடுத்துது நம்மளை அப்படின்னு அப்படி வாங்கிட்டு போயிருது. உன்னை என்னங்க ஆளுநரை நீங்கள் தெரியாமல் புறக்கணிச்சிட்டீங்களா, நெக்லெக்ட் பண்ணிட்டீங்களா, என்ன ஆச்சுன்னா, திட்டமிட்டு தான் புறக்கணித்தேன். இந்த ஆளுநர்கிட்ட நான் பட்டம் வாங்கக்கூடாதுன்னு நினைச்சேன், அதனால தான் நான் பட்டம் அவர்கிட்ட கொடுத்து வாங்கலை, இந்த ஆளுநர்கிட்ட நான் வாங்க மாட்டேன். ஏன் அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்குறாங்க. அந்த அம்மையார் வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? என் தமிழ் மொழிக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் என் தமிழ் மாநிலத்திற்கும் முழுக்க முழுக்க எதிராக செயல்படுகிற இந்த ஆளுநர் ஆர் என் ரவியிடம் நான் பட்டம் வாங்க மாட்டேன். நீ என் மொழிக்கு எதிராக இருக்க, என் நாடு என் தமிழ்நாட்டிற்கு எதிராக இருக்க, என் மாநிலத்துக்கு எதிராக இருக்க, நான் எதுக்கு? நான் ஒரு தமிழ் பொண்ணு, தமிழ் உணர்வுள்ள பொண்ணு, தமிழ்நாட்டு பொண்ணு, நான் எதுக்கு என் இனம், மொழி, என் தேசம், என் மாநிலம் எல்லாத்துக்கும் எதிராக இருக்கக்கூடிய உனக்கு எதுக்கு நான் வாங்கணும்? இது ஒரு சரியான அரசியல். என்னை கேட்டால் இதை வச்சு ஒரு முக்கியமான முன்முடிவுகளை நீ எடுக்கணும். இனிமேல் பட்டம் வழங்குற நிகழ்ச்சிக்கு எதுக்கு இங்க ஆளுநர்? நமது கல்வி அமைச்சர், மாநிலத்தினுடைய கல்வி அமைச்சர் கொடுக்கட்டும், முதலமைச்சர் கொடுக்கட்டும், இல்லைன்னா துணைவேந்தரே போதும். எங்கிருந்தோ வருவாங்களாம், நம்ம தமிழ்நாடை தமிழ்நாடுன்னு சொல்லாதீங்க, தமிழகம்னு சொல்லுங்கன்னு இவங்க புதுசா பேர் வைப்பாங்களாம். வள்ளலார் வந்து சனாதனத்தை போதித்தார்னு கட்டுக்கதையை பேசுவாங்க. திருவள்ளுவர் சனாதனமாக தான் இருந்தாருன்னு அவருக்கு காவி பெயிண்ட் அடிப்பாங்க. பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவர்களை பற்றி தப்பு தப்பா பேசுவாங்க. கால்டுவெல் மாதிரி திராவிட ஒப்பிலக்கணம் எழுதின அறிஞர்களை கிறிஸ்டின்னு, பாதிரியாரு, மதமாற்றம் வந்தவன்னு வரலாற்று அறிஞர்களை அவமானப்படுத்தி பேசுவாங்க.
கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் இங்கே உள்ள தமிழர்களை கிறிஸ்டினாவும் முஸ்லீமாவும் இந்துவாவும் பகுத்து வேறுபடுத்தி சண்டையை மூட்டி விடுவாங்க. நம்ம தமிழ்நாடு நலன் சார்ந்து அனுப்புகிற மசோதா மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு எதுக்குமே கையை போட மாட்டோம்னு சொல்லுவாங்க. எல்லாவற்றுக்கும் எதிராக இருப்பாங்க. சமஸ்கிருதத்தை படிக்க சொல்லுவாங்க, புதிய கல்விக் கொள்கை வேணும்னு சொல்லுவாங்க, நீட் இங்கே வேணும்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு வேணும்னு சொல்ற எல்லாத்தையும் வேணாங்கிறது, தமிழ்நாடு வேணான்னு சொல்ற எல்லாத்தையும் வேணுங்கிறது. இதற்கு ஒரு ஆளுநர், இவர் நம்ம காசுல இவருக்கு பங்களா, இவருக்கு சாப்பாடு, இவர் விளையாண்டு பார்க்க மான்குட்டிகள் விளையாடுற மாதிரி ஒரு அற்புதமான காட்டு காட்டு பகுதி இடம் கொடுத்து கொடுத்து மையப்பகுதியில் இவருக்கு டீ பார்ட்டி அது இதுன்னு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ நான் இந்த ஆளுநர் அரசியல் குறித்து பேசும்போதெல்லாம் ஒரு அரசியல் நான் பதிவு செய்கிறேன். ஆளுநர் வர்சஸ் திமுக அல்ல அரசியல், ஆளுநர் வர்சஸ் தமிழ்நாடு, ஆளுநர் வர்சஸ் தமிழர்கள். இந்த ஆளுநருங்கிற அமைப்பை தமிழர்கள் விரும்பலை. ஆனால் பாஜகவினர் எப்படி இதை கொண்டு நரேட் பண்றாங்கன்னா, இந்த ஆர் என் ரவிக்கும் ஸ்டாலினுக்கும் பிரச்சனை, இந்த ஆளுநருக்கும் திமுகவுக்கும் பிரச்சனைங்கிறாங்க. அது வல்ல. அப்பாவு சபாநாயகருக்கும் ஆளுநருக்கும் என்ன தனிப்பட்ட பிரச்சனை இருக்கு? கிடையாது. தமிழ்நாட்டினுடைய குரலாக யார் ஒலிக்கிறார்னு தமிழர்கள் பார்க்குறாங்க. தமிழர்களை அழிக்கணும், தமிழ் இனத்தை, தமிழருடைய பண்பாட்டை அழிப்பதற்காகவே சில அரசியலை பேசுறது, சில கருத்துக்களை விஷமத்தை விதைக்கிறது யார் அப்படின்னு தமிழர்கள் பார்க்குறாங்க. அதனாலதான் get out Ravi, get out Ravi இதெல்லாம் வந்து எப்படி வந்து பரவுச்சு? மாணவர்கள் பரப்புனா. டீ கடையில, சலூன் கடையில இருக்கிற தோழர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போதே என்னங்க அந்த கவர்னர் அநியாயம் பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு ரோசையா இருந்திருக்காருங்க, எத்தனையோ முன்னாடி ஆளுநர்கள் இருந்திருக்காங்க. யாரோட பேர் கூட நமக்கு தெரியாதுங்க. கவர்னருடைய பேர் கூட நமக்கெல்லாம் தெரியாது. முதலமைச்சர்கள் தெரியும், எதிர்கட்சி தலைவர்கள் தெரியும். ஆனா கவர்னர் யாருங்கிறப்ப யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் யார் யார் கவர்னரா இருந்தா அதெல்லாம் தெரியாது. கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு கே கே ஷா தெரியும், சுர்ஜித் பர்னாலா தெரியும். மற்றபடி பெரிய லெவலில் கவர்னர் பேர் தெரியாது. சென்னாரெட்டி தெரிஞ்சுன்னா அந்த பேர் வேற மாதிரி தெரிஞ்சுச்சு. அது ஜெயலலிதா வர்சஸ் சென்னாரெட்டிங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமான விஷயம். அப்படித்தான் ஆளுநர் சென்னாரெட்டி தெரிந்தார். ஆனா இந்த ஆளுநர் ஒரு ஏதோ ஒரு எதிர்கட்சி மாதிரி, ஒரு டிஎம்கே ஏடிஎம்கே மாதிரியான ஒரு ஸ்டண்டில் இவர் முகம், இவருடைய பேர் அடிபட்டுச்சு. திமுகவை போட்டு பாடா படுத்துறது, த தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான எல்லா விஷயங்களையும் கொண்டு வர்றதுங்கிற அடிப்படையில் இவருடைய பேர் அடிபட்டுச்சு. அப்போ ஆளுநர் அப்படிங்கிற கான்செப்ட் தேவையா அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாடு எப்பயோ கேட்டுருச்சு. அதனுடைய ஒரு துளி உதாரணம் தான் இன்னைக்கு ஜீன் ஜோசப்ங்கிறவங்க அப்படி அப்படி உதறி விட்டு போனது. மேடையில் ஏற்பட்ட மிகப்பெரிய அசிங்கங்க. ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி அவர், ஒரு எவ்வளோ பெரிய அத்தாரிட்டி, மரியாதைக்குரிய பதவி. அவர் இவ்வளவு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சாலும் முதலமைச்சர் அவரை கண்ணியமாக தான் நடத்துறாரு. என்ன சொல்றாரு? ஒரு அர ஒரு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி அங்கீகரிக்கப்பட்ட பதவி, அதுக்கு நம்ம மரியாதை தரணும். இன்னைக்கு வரையும் ஸ்டாலின் மரியாதை தந்துட்டு இருக்காரு. ஆனா தெலுங்கானால மரியாதை தரல, மம்தாலாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தமிழ்நாடு மட்டும் நம்ம எதையும் அறத்துடன் செய்யணும், சட்டத்துடன் செய்யணும், தார்மீகத்துடன் செய்யணுங்கிற அந்த மரியாதையோட நம்ம முதலமைச்சர் இன்னும் அவருக்கு மரியாதை கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா பொதுமக்கள் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
அவர் முதலமைச்சருங்கிற பொறுப்புல இருக்கிறதுனால அந்த நாகரிகத்தை, கண்ணியத்தை, அவர் கட்டுப்பாட்டை மெயின்டைன் பண்றாரு. சரி போட்டும் போட்டும் விடு, அவங்க தான் அறத்தை மீறுறாங்கன்னா நம்மளும் சட்டம் அறத்தை மீறி நடக்கக்கூடாது, நம்ம சட்டத்திற்குள் சட்டத்திற்குள் தான் கட்டுப்பட்டு நடக்கணும்னு அவங்க போராடுறாங்க. ஆனா ஜீன்ஸ் ஜோசப் போன்ற மர தமிழச்சிகள், வீர தமிழச்சிகள் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. இன உணர்வு கொண்ட அந்த தமிழ் பெண் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க எதிர்ப்பை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஆளுநர் ரவியே எதிர்ப்பை காமிங்கன்னு ஒவ்வொரு தொழில் செய்கின்ற தோழர்களிடமும் கொடுத்தீங்கன்னா, நெசவாளி, விவசாயி, தமிழ் பற்றாளர்கள், தமிழ் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், தமிழ் படிக்கின்ற மாணவர்கள், மருத்துவம் படிக்கின்ற மாணவர்கள், எல்லா தரப்பிட்டையும் இப் ஏதாவது ஒரு வகையில ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறங்கிற உணர்வோடு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கான் எல்லா தரப்பினரும். தயவுசெய்து இந்த கட்சி பிரச்சனையா மாத்தாதீங்க, திமுக காரணா அதிமுக காரணா. இது போன்ற உணர்வு கொண்டவர்களால் நிரம்பி இருக்கிறது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டின் உணர்வைத்தான் தமிழ்நாடு சட்டமன்றம் பிரதிபலிக்குது, திமுகங்கிற கட்சி பிரதிபலிக்குது. அப்ப தமிழர்களிடம் ஆளுநர் எதிர்ப்பு உணர்வு இருக்கு. அதைத்தான் இன்னைக்கு மேடையிலே தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கிறாங்க அந்த தமிழ் உணர்வை. டீ பார்ட்டிக்கு அரசியல் கட்சிகள் கலந்துக்கலாம், கலந்துக்காமலே இருக்கலாம். ஆனால் தமிழர்கள் ஆளுநரை எப்பயோ புறக்கணிச்சிட்டாங்க. சுதந்திர தினத்தன்னைக்கு சும்மா சும்மா டீ பார்ட்டி நடத்துறது, டீ பார்ட்டி எங்க காசுல தானே, அது நீங்க போய் கேளுங்க, டீ பார்ட்டி ஆளுநர் நடத்துறாருனோட அது நம்ம வாடகை தானாமே, நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வரி பணத்துல கொடுக்குற வரி பணத்துல தான் அவர் கிண்டியில டீ குடிச்சிட்டு இருக்காராமே அப்படிங்கிறாங்க. சாதாரண மக்கள் சொல்றாங்க. பெரிய அரசியல் இடதுசாரி, தமிழ் தேசிய, திராவிட இயக்க உணர்வு, பெரியாரிஸ்டெல்லாம் கிடையாது. சராசரி மக்கள் சொல்றாங்க, ஏப்பா நம்ம காசுல இவ்வளவு பங்களாவாப்பா ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு, இதுக்கு வாடகை வேற நம்ம கட்டணுமாப்பா, கரண்ட் பில்லு நம்ம கட்டணுமாப்பா, இதுல அப்பப்பா அவங்க ஊருக்கு போயிட்டு வர செலவும் நம்ம தான் கட்டணுமா, ஃப்ளைட்ல ஊட்டியில வேற ஒண்ணு இருக்காமலப்பா அப்படின்னு ரொம்ப சாதாரணமா லேமேன் கொஸ்டினா வருது அது. அப்ப இப்படிலாம் இருக்கும்போது ஒரு படித்த மாணவர்கள் இன்னைக்கு அரசியல் எடுக்கிறாங்க. ஆமா நான் தமிழன், என் மொழியை நீ இழிவுபடுத்துற, நான் இந்த மண்ணை சேர்ந்தவன், இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கிறத அவங்க இன்னைக்கு எதிர்ப்பா காமிச்சிருக்கிறாங்க. அந்த தமிழச்சிக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சே ஆகணும். எல்லா ஊடகங்களும் கொண்டாடக்கூடிய இடத்தில் இன்று அந்த நாஞ்சில் நாட்டு தமிழச்சி ஜீன் ஜோசப் அவர்கள் இருக்கிறாங்க. அந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகமே உங்களால் புகழ்பெற்றது. அதுவே ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் தான். இனி ஜீன் ஜோசப் அப்படிங்கிற அந்த மாணவி பேர் வந்து அந்த பல்கலைக்கழகத்துக்கு இன்னொரு வைர கிரீடமாக அமைந்திருக்கிறது. பாராட்டணும். இதுல நிறைய பேர் கண்டுபிடிச்சு அந்த பொண்ணு யாரு தெரியுமா, திமுக கார பொண்ணுங்கிறாங்க. இருந்துட்டு போட்டோம், திமுகவா மதிமுகவா அதிமுகவா பாமகவா விடுதலை சிறுத்தைகளாங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆளுநரை சம்பவம் செய்ததுதான் மேட்டர். ஆர் என் ரவிக்கு மேடையிலே அசிங்கம் ஏற்படுத்தியதுதான் இங்க சப்ஜெக்ட். திமுகவா இருந்துட்டு போட்டோம். நான் அதான் சொன்னேனே, இது திமுக வெர்சஸ் ஆளுநர் கிடையாது, தமிழர்கள் வெர்சஸ் ஆளுநர். அந்த பொண்ணு நான் திமுக காரங்கனால எதிர்க்கல, தமிழ் உணர்வு கொண்டவர்களால் எதிர்க்கிறேன். இன்னைக்கு திமுக சேர்ந்திருக்காருன்னு மைத்ரேயன் சேர்ந்திருக்காங்க. மைத்ரேயன் மாதிரி உணர்வுடைய ஒருவர் இன்னைக்கு ஆளுநர் எப்படி எதிர்ப்பாரா? எதிர்க்க மாட்டாரு. அவர் திமுகல இருந்தாலும் அதிமுகல இருந்தாலும் பிஜேபியில இருந்தாலும் அவர் ஆர் எஸ் எஸ் காரராக தான் இருப்பார். எஸ் வி சேகர் இந்த அளவுக்கு ஆர் ஆர் என் ரவியை வந்து மேடையில வச்சு இப்படி தூக்கி அரசியலை செய்வாரா? செய்ய மாட்டாரு. அவங்க திமுக ஆதரவா இருந்தாலும் பிஜேபி ஆதரவா இருந்தாலும் அவங்களுக்கு என்னைக்குமே அந்த திராவிட இயக்க உணர்வு, தமிழ் உணர்வு, மொழி உணர்ச்சி இதெல்லாம் வராது. அவங்க இன்னைக்கு தேவைக்கு நீ திமுக பலமா இருக்கு, திமுக தான் இன்னைக்கு தொடர்ந்து ஆட்சிக்கு வரப்போகுது, பாஜக ஒண்ணும் இல்லாம போயிருச்சு, அதிமுக சிதைஞ்சு கிடக்கு, வேற வழியே இல்லை, இது இவங்க தான் ரூலிங் பார்ட்டின்னு தெரிஞ்சு வர்றவங்க. திமுக தோத்தாலும் ஜெயிச்சாலும் என் உணர்வுக்காக கொள்கைக்காக இருக்கிறவன் நிறைய பேர், லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கான். தோக்குறது ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, திராவிட கொள்கை முக்கியம், மாநில சுயாட்சி முக்கியம் இருக்கிறவன் இருக்கான். இந்த மைத்ரேயன், எஸ் வி சேகர்லாம் அவங்கள மாதிரி ஆட்கள் எப்பவுமே அவ்வளவுதான். அவங்க அவங்க ஐடியாலஜியில் இருப்பாங்க. பிஜேபி ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு, அதிமுக வந்து தமிழ்நாட்டில் என்னடா ஒரு திராவிட கட்சி பெரிய லெவலில் இல்லைன்னொன்னே அவங்களுக்கு இப்போ ஜெயிக்கிற குதிரை வேணும். அதனால திமுக ஜெயிக்குதுங்கிறதுக்காக அந்த மைத்ரேயன், எஸ் வி சேகர் போன்றவர் வரலாம். நீங்க திமுகனோடனே அவங்களும் திமுக தானே, இந்த பொண்ணு திமுகனா இது திராவிட இயக்க உணர்வு கொண்ட பெண் ஜீன் ஜோசப். அதனால அதனாலதான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், கட்சி இல்லை, இது இன உணர்வு சார்ந்த விஷயம். அந்த இன உணர்வு சார்ந்த அந்த திமுக குடும்பத்தை சேர்ந்த ஜீன் ஜோசப் தான் மேடையில ஆளுநருக்கு வந்து சர்டிபிகேட் ஒன்றை வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த இப்ப சேர்ந்த மைத்ரேயன், எஸ் வி சேகருக்கு அந்த உணர்வு வராது. ஏன்னா அவங்களுக்கு தமிழ் உணர்வு, தமிழ்நாடு, மாநில சுயாட்சி, கலைஞர், பெரியார், அண்ணாங்கிற உணர்வு கிடையாது. ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காண்டி வருவாங்க. இன்னைக்கு ஆளும் வர்க்கமா இருக்கே, ஆளும் கட்சியா இவங்க தானே இருக்கிறாங்க, பெரிய மக்கள் செல்வாக்குல இருக்காங்கன்னு ஆதாயத்துக்காண்டி வரக்கூடியவர்கள். ஆனால் ஜீன் ஜோசப் போன்றவர்கள் ஆதாயத்துக்கு நிற்க போறது கிடையாது. நான் தமிழன்டா, நான் தமிழச்சிடா, இது எங்க தமிழ்நாடுடா, வந்து வராமா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வு, அந்த தன்மான உணர்ச்சி அந்த பெண்ணிடம் இருக்கு. அதனால மைத்ரேயன்கள் சேர்ந்துட்டாங்கன்னு இன்னைக்கு திராவிட இயக்க உணர்வாளர்கள், பெரியாரிஸ்டுகள் பல பேர் பதறுகிறார்கள். என்னடா அது மைத்ரேயன் போய் திமுகவுக்கு வர்றாரு, இது எப்படி இதாகும், அவர் ஆர் எஸ் எஸ் காரராச்சே, பாஜக வெறியராச்சே, இந்துத்துவ கருத்தியலாச்சே, கலைஞர் பெரியாரை பற்றிலாம் ரொம்ப மாறுபட்ட கருத்து கொண்டவராச்சே அப்படின்னு பெரியாரிஸ்டுகள், திராவிட திமுக காரங்களே பல பேர் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பதறிக்கிட்டும் ரொம்ப விமர்சனமாகவும் போடுறாங்க. ஆனால் திராவிட இயக்க உணர்வு என்பது இப்படி வந்து போகிற எஸ் வி சேகர் மைத்ரேயன்களால் அல்ல, என்றும் நிலைத்து நிற்கக்கூடியது ஜீன் ஜோசப் போன்றவர்கள் இருப்பது. மேடையில் சம்பவம் செஞ்சாங்க பாருங்க ஆர் என் ரவியா, எங்க தமிழ்நாடு, பீகாரி ரவியே நீ வெளியேறு, அதுதான் அதுதான் அந்த முழக்கம் தான் அங்க. தோன்றா எழுவாய் அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிறதுல எழுவாய் இருக்கு. எங்க எழுவாய்? தோன்றா எழுவாய், நீ அறம் செய்ய விரும்பு. அங்க நீங்கிறது ஹைடா இருக்கு, மறைஞ்சிருக்கு. அது மாதிரி அந்த ஔவையார் வந்து தோன்றா எழுவாய் அறம் செய்ய விரும்புங்கிற மாதிரி அந்த புறக்கணித்த போது பீகாரி ஆர் என் ரவியே வெளியேறு, இது எங்கள் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த முழக்கம் தோன்றா முழக்கமாக, அங்கு எழுப்பப்படாத முழக்கமாக, ஆனால் அந்த முழக்கம் எழுப்பப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
அதனால் இது போன்ற ஜீன் ஜோசப் போன்றவர்கள் இருக்கும் வரை திராவிட இயக்க உணர்வு, தமிழ் உணர்வு, தமிழ் தேசிய சிந்தனை, தமிழ்நாடு, பெரியாருடைய கருத்தியல், மாநில சுயாட்சிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த தலைமுறைக்கு மாநில சுயாட்சி, இந்த ஆளுநர் எதிர்ப்பு, மொழி உணர்வு, இருமொழி கொள்கைதாங்கிற உணர்வு, சமூக நீதிங்கிற சிந்தனை என்றுமே தமிழ்நாட்டை விட்டு போகாது என்பதற்கு ஜீன் ஜோசப் போன்றவர்களே உதாரணம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்யணும். உண்மையில் அவர் ஒரு வீர மங்கை தான். அவர் எந்த கட்சி குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இந்த உணர்வு ஒருபோதும் போகாது. அதுதான் முக்கியம். எதுக்கு எடுத்தாலும் உடனே இவர் ஆளுநர் எதிர்க்கிறாரு, உடனே திமுக காரணம், இந்த மாதிரி அரசியல் போகாதீங்க. அந்த உணர்வு தான் முக்கியம். இன்னைக்கு திமுகங்கிறீங்க, திமுக மைத்ரேயன் இருக்காரு, மைத்ரேயன் இப்படி பண்ணுவாரா? கிடையாது. அந்த மொழி உணர்வு கொண்ட, இன உணர்வு கொண்ட ஜீன் ஜோசப் அவங்க தான் பண்ணாங்க. புரியுதுங்களா? அந்த அடிப்படை, அந்த திராவிட இயக்கத்தின் அடிப்படை, பெரியார் அண்ணா உருவாக்கிய அந்த கருத்தியல், அதை உள்வாங்கி கொண்ட தமிழகம் இது. அதனால ஒருபோதும் இங்க சமூக நீதி அரசியலை கலைத்து விட முடியாது. எத்தனை ஆர் என் ரவி வந்தாலும் இங்கு கலைத்து விட முடியாது. மொழி உணர்வை ஒன்றும் செய்து விட முடியாது. இந்தி, சமஸ்கிருதம், நீட்டு இதெல்லாம் திணித்து விட முடியாது. புதிய கல்விக் கொள்கைன்னு எதை எதையா கொண்டு வந்து நீங்க பண்ண முடியாது. தமிழர்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பருக்கை பதம் என்பது போல் இந்த மாணவியினுடைய அந்த வீரச் செயல், அறச்செயல் நடைபெற்றிருக்கிறது என்பதை ஜீவா டுடே பெருமையுடன் பதிவு செய்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.